ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga gandhi, ஷோபிகா, ரித்திகா, ரிஷ்வந்த், அன்வந்த், சித்தி.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, ஷோபிகா, ரித்திகா.
எங்கள் அப்பா வந்து போக வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா ஒரு குட்டி அவுட்டிங் vlog தான் வந்து பார்க்க போறீங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள.
இதுக்குள்ள போலாம்.
போலாம். அம்மா, அக்கா கண்ணு அன் வை வை அண்ணு வை அண்ணு வை வை ஆ.
அண்ணுனா தண்ணி, அண்ணன் வந்து ஊட்டி விடுறானா?
தோசை சொல்றான், தோசை.
தோசை அழகு பையன். அம்மே
அம்மா ஏன் மூ வா எப்படி இருக்கு உனக்கு?
இப்ப பாருங்க, யாராவது அவனே தூக்கத்துல இருக்கான், எங்கேயோ தூக்கிட்டு சுத்துறாங்க டெய்லி நினைப்பான். சரிம்மா சரிம்மா.
மறுபடியும்
எங்க கிளம்பிட்டோம்னு பாத்தீங்கன்னா ஷோபிகாவுக்கும் ரித்திகாவுக்கும் ஸ்கூல் வந்து ரீஓப்பன் வந்து ஆக போகுது. என்ன இப்பதான் எல்லாருக்கும் ஆனுவல் எக்ஸாம் நடக்குது, நீங்க என்ன ரீஓப்பன் அப்படின்னு நினைப்பீங்க. அவங்க ரெண்டு பேரும் சிபிஎஸ்சி படிக்கிறதுனால இப்போ வந்து சிக்ஸ்த்துக்கு மார்க் ஷீட் கொடுத்துட்டாங்க.
அப்ப ஃபர்ஸ்ட் கோவம் எடுத்துட்டாங்க.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் கொடுத்துட்டாங்க. ஷோபிகா வந்து சிக்ஸ்த்து டு செவன்த் வந்து போறாங்க. இந்த இப்ப என்ன ஏப்ரல் மாசமாங்க?
ரித்திகா வந்து ஃபர்ஸ்ட் டு செகண்ட் போறான்.
ஏப்ரல் மாசம் தானேங்க? ஏப்ரல் மாசம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் வச்சிருவாங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நாள் லீவ் விட்டுருந்தாங்க. ஜனவரி பிப்ரவரி மார்ச் மார்ச்ல பாத்தீங்கன்னா எக்ஸாம் முடிஞ்சு ஒரு பதினஞ்சு நாள் பக்கம் லீவ் விட்டுருந்தாங்க.
ஒரு மாசம்
அப்புறம் இப்ப ஏப்ரல் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஸ்கூல் வச்சிருவாங்க. திரும்ப மே ஜூன் வந்து லீவ் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப செவன்த் ஸ்டார்ட் ஆயிரும்.
ஏ ஜூன் ஜூலை ஜூலை வந்து என் பர்த்டே.
உம் அதனால சரி போயிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும், அப்படியே வாங்கிட்டு வரலாம். அப்படியே நம்ம ரிஷ்வந்த் குட்டிக்கும் பாத்தீங்கன்னா குளிக்க வைக்கிறதுக்கு ஒரு குட்டி ஸ்டூல் ஒண்ணு வாங்கணும், ஒரு பாய் ஒண்ணு வாங்கணும். அதையும் வாங்கிட்டு ஷோபிகாவுக்கும் ரித்திகாவுக்கும் புக்ஸ் வாங்கிட்டு வரணும். ரித்திகாவுக்கு வந்து என்ன வாங்கணும்? புக்ஸும் ஒரு பாக்ஸும் வாங்கணும்.
பாக்ஸ் அப்புறமேட்டு லஞ்ச் பாக்ஸ், லஞ்ச் பேக்.
மற்றபடி பேகு லஞ்ச் பேக் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு வாங்குறோமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த ஒரு மாசம் மட்டும்தான் ஸ்கூல் வைப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாசம் லீவ் விட்டுருவாங்க இல்லைங்களா? அதனால சரி அந்த லீவ் முடிஞ்சு மே ஜூன் லீவ் முடிஞ்சு வாங்கிக்கலாம் நான் சொல்லியிருக்கேன். பார்க்கலாம். படிக்கிறியா? படிக்கிறியா? படிக்கிறியானா கடிக்கிறான். ஓகே, புக் வாங்குறதுக்காக தான் வந்திருக்கோம். பார்க்கலாம். ஆ சரிம்மா சரிம்மா.
இங்க பாருங்க,
ஆ
இங்க பாருங்க.
பாருங்க, ரித்திகா புக்கை வாங்கி படிச்சிட்டு இருக்கான் கீழே உட்காந்துக்கிட்டு. என்ன இந்த என்னம்மா பண்ற? இங்க ஒரு புக்கு, இங்க ஒரு புக்கு, இங்க ஒரு புக்கு வச்சு படிச்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
இங்க வாங்க,
இங்க பாரா,
இங்க வாங்க,
இங்க பாரா.
இங்க வாங்க.
இடம் விடுறாங்க. எங்க உனக்கு ஓட்டுறதுக்கு இடம் விடுறான். இங்க பாருங்க, கரெக்டா வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கான் அவன். நண்பன் கார் ஓட்டுறியாப்பா? பெரியப்பா கொஞ்சம் இடம் விட்டுனா அவர் ஓட்டுவாரு. இங்க பாருங்க, இதை புடிச்சு பண்றான்.
பெரியப்பா கொஞ்சம் நேரம் விட்டுரு.
நீயே ஓட்டுறியா? நீயே ஓட்டுறியா? வேகம் ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஆ, கீர் போடு, கீர் போடு, கீர் போட்டு ஓட்டு.
ஐயோ ஆண்டவா, பாத்துக்கிட்டே இருக்கான்ல.
ம்,
சரி பெரியப்பா கொஞ்சம் இடம் விடு,
நான் எனக்கு கொஞ்சம் இடம் விடு. எனக்கு கொஞ்சம் இடம் விட்டுட்டு நீ பெரியம்மா கிட்ட உட்காந்த இங்கிருந்து ஓட்டு.
பெரியமாட்ட வந்துரு. முறுக்கு தட்டு வடை கால் கால் கிலோ கொடுத்துருங்க.
மிச்சம்
மிச்சம் வந்து மிச்சம் வாங்கலாம்.
ஏதோ உள்ள
அன்னைக்கு அன்னைக்கு
இதுதான்
ஆ,
அன்னைக்கு வாங்கின மிச்சம் எதுன்னு தெரியலையே. அந்த சைடு இருக்கும் போய் பாரு.
இங்க பாருமா,
இந்த பூந்தி ஒண்ணு கொடுத்துருங்க, அந்த வேர்க்கடலை ஒண்ணு கொடுத்துருங்க.
இதுவா இந்த மிச்சரா?
ம் அங்கிள், இந்த மிச்சம் இங்கிட்டுக்கா இங்கிட்டுக்கா எனக்கு ஒரு குலாப் ஜாமுன் அப்படியே.
ஸ்நாக்ஸ் வாங்க வந்துருக்கோம். வீட்டுல இருந்தா ஸ்நாக்ஸுமே வாங்க. இந்த கலாக்கந்த் கொடுத்துருங்கண்ணா ஒரு கால் கிலோ.
இதுவா?
அப்புறம் நான் இந்த மோதி லட்டும்
மோதி லட்டு,
இன்னொன்னு ஒண்ணு வாங்குறோம். அதேங்க அதை காணோம்.
குலாப் மோதி லட்டு. வேற என்ன வாங்குவோம்?
இன்னொன்னு கேக்கு மாதிரி இருக்கும் காணோம்.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்
அவங்களும் வந்துட்டாங்க.
உனக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? அந்த மோதி லட்டும் அந்த மைசூர் பாக்கு சேர்த்து ஒரு கால் கிலோ.
அம்மா, இதை கொஞ்சம் ஓபன் பண்ணுங்க.
அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடுமா.
இந்தாங்க. என்னங்க வீட்டுல போய் ஓபன் பண்ணிக்கலாம்.
அம்மா, இதை கொஞ்சம் ஓபன் பண்ணுங்க. நான் கொஞ்சமா குடிச்சிக்கிறேன்.
இந்த பிள்ளைக்கு வந்து இந்த பாதுஷா இது என்ன சொல்லி
என்னோட ஃபேவரட்.
இவன் பாரு வெளி, இவன் வெளியே ஓடுறதுக்கே பாக்குறான் பாரு.
சுருதி வீட்டுக்காரர் வந்து சுருதி எப்படி லவ் பண்றப்ப கரெக்ட் பண்ணாருன்னா,
உள்ள போ, உள்ள போ, உள்ள வாங்கிக்க போ, வாங்கி சாப்பிடு போ.
எங்க ஜூஸுங்க ஜூஸுங்க
வேண்டாம்.
நான் வந்து எவ்வளவு கோவமா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பால்
என்னோட டான்ஸ் வீடியோ போவீங்க.
இங்க பாரு, சுருதி வீட்டுக்காரு எவ்வளவு கோவமா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பாதுஷா கொடுத்து கரெக்ட் பண்ணிடுவோம்.
ஆ ஆ அப்படியா?
என்னோட ஃபேவரட்.
அப்படியே நீ என்ன எதுக்கு என்ன என்ன சொல்லி கரெக்ட் பண்ணுவாரு?
எங்க மாமா சிரிச்சாலே எங்க அக்கா
கொடுக்கலாம், அல்வா வாங்கி தரலாம்.
எங்க எங்க அக்கா எவ்வளவு கோவமா இருந்தா எங்க மாமா லைட்டா ஒரு சிரிச்சாலே போதும், கோவம்லாம் தன்னால போயிடும்.
சரி, ஓபன் பண்ணு.
இவன் பானை வெளியே ஓடுறான் பாரு. டேய் உள்ள போ,
போ போன்னு சொல்றேன்.
அம்மாட்ட கூட.
நாலு ரெண்டு மாசா மூணு அந்த என்னது செவனப்ப
ஓபன் பண்ண முடியலப்பா.
காருக்குள்ள கத்திக்கிட்டே வரான்.
தன்வந்த் என்ன பண்ற? ஆ ஊ கத்துறியா? ஒரு புதுசா ஒரு ஸ்டூல் ஒன்று வாங்கிட்டான், அதை வந்து தூக்கி தலை மேலேயே வச்சுக்கிட்டு நடந்துக்கிட்டு.
இப்போ வந்து நான் வந்து என்னென்ன வந்து அம்மா வாங்கிட்டு வந்தாங்க காமிக்கிறேன்.
ஆமா நீ காமி, தன்வந்த் கிளிப்பான்.
ஃபர்ஸ்ட் வந்து ரித்திகா ரித்திகாவோட ஸ்கூல் நோட்டு அட்டை போடுறதுக்கு. ரித்திகாவுக்கு வந்து இங்கிலீஷ் ஹிந்தி இந்த நம் ஐயோ இங்கிலீஷ் ஹிந்திலாம் ஸ்பெல்லிங் தெரியாதுல்ல, அதனால ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு ஒரு கலர் போட்டால் அவங்க ஞாபகம் வச்சுப்பாள்ல எந்தெந்த கலர் எந்தெந்த நோட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இது இந்த கலர்.
ஆ
அப்புறமேட்டுக்கு ட்ராயிங், இது எனக்கா ரித்திகான்னு தெரில, ஆனால் ட்ராயிங்.
ஆ
அப்புறம் ஒரு எத்தனை ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு நோட் இருக்கு.
எனக்கா ரித்திகான்னு தெரியலையா? ஆ
ஆறு ஆறு மூணு மூணு.
ஆறு நோட் ஆறு ஆறு நோட்டு. இது வந்து எனக்கு இல்லை இல்லை ரித்திகாக்கு I think so தெரில. ரித்திகாக்கு ரித்திகாக்கு வந்து ரூல்டு நோட்டு ரூல்டு நோட்டு.
தன்வந்த் பக்கத்துல வைக்காத. அவன் எந்த நோட்டை அவன் பக்கத்துல வைப்பேன்னு பார்த்துக்கிட்டே இருக்கான்.
அப்புறமேட்டுக்கு இன்னொரு இன்னொரு டிராயிங் நோட்டு.
உனக்கு ஒரு டிராயிங் நோட்டு, ரித்திகாக்கு ஒரு டிராயிங் நோட்டுமா?
அப்புறமேட்டுக்கு ரித்திகா
ஷோபி வாட்ஸ்அப்ல அமுச்சு விட்ருக்காங்க, அதை பார்த்தீங்கன்னா எந்த நோட்டு உங்களுக்குன்னு சொல்லி தனித்தனியாக பிரிச்சுக்கலாம்.
மூணு புக்ஸ் தான் இருக்கு.
அது எல்லாமே ரித்திகாக்கு, உனக்கு ஒரு புக்கு கூட இல்லையா?
இல்ல மூணு ரித்திகாக்கு மூணு தான் இருக்கு, நாலு இல்ல.
ஆமா, ஏங்க மூணு புக்கு தான் கொடுத்தாங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
என்னென்ன புக்குன்னு பாரு. ஹிந்தி, இங்கிலீஷ், அது அதுல ரெண்டு இருக்கும் பாரு.
நான் Hindi maths
ஆ
Hindi maths
maths
மூணு தான் கொடுத்தாங்க. இவன் கூட கீழே வச்சுக்கிட்டு அவன் எடுத்து படிச்சுட்டு இருந்தாங்க.
Hindi maths English. E V S E V S புக்கே இல்லையா ரித்திகாக்கு?
அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயும் இல்லை, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயும் இல்லை.
ரித்திகா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஒரு வேளை இல்லையாட்டுக்குது, என்னமோ இல்லைன்ட்டாங்க.
அப்புறமேட்டுக்கு ஒரு ஒம்பது ஏய் ஏய்
ஏ வேகமா ஏங்க பொறுத்து பார்த்தாங்க, ஒண்ணுமே தரலன்ட்டு அவனே உள்ள விட்டு
பொறுமை பொறுமை பொறுமை.
அப்புறமேட்டுக்கு ஒரு ஒம்பது நோட்டு.
கையெடுத்து.
அதுல வந்து ஒம்பதுல ஏழு நோட்டு வந்து ரூல் நோட்டு, மிச்சம் ரெண்டு நோட்டு மேக்ஸ் நோட்டு.
ஆ தன் வந்து சொல்றாங்க. தன் வந்து உன்னோட நோட்டு என்ன நோட்டு?
அப்புறமேட்டுக்கு அட்டை போடுறதுக்கு
ஏ எதுக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்கங்க?
பத்தாம் சொல்லி ஒன்று கொடுத்தாங்க.
சரி சரி.
அப்புறம் இது கொடுத்துருக்காங்க.
ம் அது ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
அப்புறமேட்டுக்கு ஸ்கூலோட ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
அது அந்த சைடு வச்சிரு, தன் வந்து கிழிச்சு போட்டுருவான்.
ம் மூணு கொடுத்துருக்காங்க. அப்புறமேட்டுக்கு ரித்திகாக்கு பாக்ஸ்,
மூணே பத்தாதே.
ரித்திகாக்கு பாக்ஸ். இதான் ரித்திகா இதை கொண்டு போக மாட்டான் கண்டிப்பா.
அது சும்மா, இது சும்மா இந்த ஒரு பாக்ஸ் இன்னும் ஒரு பத்து நாளைக்கு, அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம வாங்கணும் இப்போதைக்கு.
அப்போ எனக்கு பார்க்க
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ரித்திகாவுக்கு, ஒரு பாக்ஸ் உனக்கு பென்சில். இந்த பாக்ஸ் ரித்திகாவுக்கு இந்த கையில் வச்சுட்டு இருக்கிறது, ரைட் ஹேண்டில் வச்சிருக்கிறது.
இது இது ரித்திகாக்கா, இது ரித்திகாக்கா.
ரைட்டு ரைட்டு
அப்போ எனக்குல ரெஃபரன்ஸ்,
உனக்கு இது. ஆ
உனக்கு அப்சரா.
எனக்கு ரெஃபரன்ஸ், எனக்கு இரேசர் வச்சு வேணாம்.
என்ன
எனக்கு
ஆ
எனக்கு இரேசர் வச்சது
ஏ நீ பெரிய பிள்ளை இல்ல,
பரவாயில்ல, எனக்கும் இரேசர்.
என்னங்க இப்படி சொல்றது?
ஆளுக்கு ரெண்டு எடுத்துருக்காங்க. எத்தனை இருக்கு?
ஆளுக்கு ஒரு ஒரு பாக்ஸ் தனித்தனியா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ எனக்கு எனக்கு
இன்னொரு பாக்ஸ் இருக்கா?
ஆ
பாப்பாவுக்கு அந்த மாதிரி இல்லையா?
சோபிகாவுக்கு நீட்டா இருக்கும், ரித்திகாவுக்கு பின்னாடி இரேசர் இருக்கிற மாதிரி இருக்கும். இங்க எடுத்து காமி, இங்க பாருங்களா, இங்க பாருங்க, எங்க தன்வந்து காமிக்கணும்.
பத்து இருக்கு, பத்து இருக்கு. ஆளுக்கு அஞ்சு அஞ்சு போங்க.
ஆ அந்த பத்து அதை தன்வந்துக்கு ஆ நீ வச்சுக்கப்பா.
அங்க பாருங்க. அதே
இங்க பாருங்க, அழகா இரேசர்லாம் கொடுத்துருக்காங்க.
பொறுமையா எடுப்பாப்பா.
இரேசர் எடுத்தோடனே இரேசர் ஷார்ப்னர் இதோ இங்க பாருங்க, ஒரு ஒரு
ஏன் சுருதி எடுப்பா, ஒண்ணு எடுப்பாக்கலாம்பா. அதை நானே பார்க்கலையே.
அப்படியே உணவு திருப்பமா உள்ள கொட்டு வா அப்படியே.
ஆ சரி, இந்த கலர் கலரா ரித்திகா எடுத்துட்டு போகணும்னு நினைச்சேன் நானு. உனக்கும் தான் டபுள் அஞ்சு அஞ்சு கலர் இருக்கு பாரு, அப்படியே பாதி பாதியா பிரிச்சுக்குவீங்கன்னு நினைச்சேன்.
நீங்க இப்ப என்ன சொன்னீங்க? ஆளுக்கு
ஏம்மா நீ வந்து பெரிய புள்ள, அதனால உனக்கு இந்த அப்சரா பென்சில்.
அதெல்லாம் இப்ப நான் பெரிய பிள்ளை சின்ன பிள்ளை எனக்கு வேணும். எனக்கு இந்த மாதிரி தான் இருக்கு.
நாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் வரைக்கும் நாங்க இதான் எடுத்துட்டு போனோம்.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் வரைக்கும் இல்ல, நம்ம என்னைக்காவது இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் பென்சில் நம்ம வீட்டுல வாங்கியிருக்கோமா?
ஆ ஆஹா, நாங்க என்ன பண்ணோம், நாங்க வந்து இந்த மாதிரி தான் வாங்குவோம். அப்சரா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு
ஆ பரவாயில்ல, எனக்கு இரேசர் வச்சுதான் வேணும், அப்பதான் அழகா இருக்கும்.
நட்ராஜ் பென்சிலு. சரி தம்பிட்டு இருந்து வாங்க அந்த பென்சிலு.
ஏய் ஆ
இதை வாங்கி கொடுப்பாரு. அந்த ரெண்டு நோட்டை அஞ்சு சப்ஜெக்ட் இருக்கா, அந்த ரெண்டு நோட்டுல அஞ்சு சப்ஜெக்ட் எழுதணும். நோட்டு வர வரைக்கும்.
எப்படி ஓய் மேம் சப்மிட் பண்ண சொன்னாங்க, எப்படி மேம்க்கு எந்த பேஜ் எதுன்னு
அது தெரியுமா பண்ணுவான், இங்க பாரு இது இருக்கா, இப்படி முக்கோண ஷேப்ல மடக்கிக்கணும்.
ஆஹா முக்கோண செப்புல போட்டு மடக்கி மடக்கி
மடக்கி மடக்கி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு
மேம் திட்டினாங்க, எதுக்கு என்ன எதுக்கு என்னோட சப்ஜெக்ட் அவங்களோட சப்ஜெக்ட் ஒரே நோட்டு
மேமுக்கே தெரியும். அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
அப்படி திட்ட மாட்டாங்க.
இப்ப இருக்கிறவங்க நீங்க தான் இத்தனை நோட்டு இத்தனை பாக்ஸ் வாங்கிட்டு இருக்கீங்க.
இப்பதான் நோட்டு வருதுல்ல, நோட்டு வர வரைக்கும் அப்படிதான் எழுதணும். தாத்தா அப்படிதான்.
எங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் நாங்க படிச்சோம். கவர்மெண்ட் ஸ்கூல்லே பார்த்தீங்கன்னா எல்லா நோட்டும் கொடுப்பாங்க. அந்த நோட்டு கொடுக்குறப்போ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ரஃப் நோட் ரெண்டு ரஃப் நோட் அதில் தான் எழுதுவோம். அது அது வர வரைக்கும் மிஸ்ஸும் பார்த்தீங்கன்னா எந்த பிள்ளைங்களும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அங்கே படிக்கிற பிள்ளைங்க எல்லாமே ஏழை பிள்ளைங்கன்ட்டு மிஸ்ஸுக்கு எல்லாருக்கும் தெரியும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல. ஏங்க அவங்களுக்குலாம் காசு இருக்காது. அப்பெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லைங்க. ஃபோனே நான் பார்த்தது இல்லைங்க, பட்டன் ஃபோன் தான் பார்த்துருக்கேன். இப்போ என் கையில் ஐஃபோனு, அதுதான் என்னால் நம்பவே முடியல.
ஆமா, அப்பெல்லாம் பட்டன் போன் கூட இல்ல, ஒரே வீட்டுலதான் போன் இருக்கும். அந்த வீட்டுலதான் தாத்தா வண்டி போறப்போ நாங்க போய் போன் பண்ணி பேசுவோம்.
அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் தாத்தா வந்து நோக்கியா ஃபோன் வந்து வாங்கினாரு.
ஆஹ் வாங்கி அப்பதான் நோக்கியா போன்.
அந்த button phone tan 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 ஒரு மியூசிக் வரும். அப்பதான் நாங்கள் முத முதல்ல ஃபோனே பார்க்குறோம். நாங்கள் இருக்கிறப்ப ஃபோன் இல்லை, யூடியூப் இல்லை, இன்ஸ்டா இல்லை, ஒன்றுமே இல்லை.
அப்ப டென்த் படிக்கும்போது உங்ககிட்ட டென்த் படிக்கும்போது உங்ககிட்ட ஃபோன் இல்லையா?
ம்
டென்த்து படிக்கிறப்ப என்கிட்ட ஃபோன் இல்லையான்னு கேட்குதுங்க பாப்பா.
போனே இல்ல குட்டிமா. அப்பெல்லாம் ஒரு வீட்டுல போன் இருக்கும்.
ஆனா இப்ப வந்து என்ன எனக்கு என்னது இப்ப வந்து ஒரு அண்ணா பார்த்தனா எங்க ஸ்கூல் அந்த அண்ணாட்ட ஃபோன் இருந்துச்சு.
அந்த வீட்டுல போய் நான்
அதாம்மா இப்போ டெக்னாலஜி ஏங்க, அதுக்கு எதாவது சொல்லுங்க, எனக்கு சொல்ல தெரியல.
இப்போல்லாம் ஃபோன் வந்துருச்சுமா. அப்போ ஃபோனே இல்லை, ஃபோன் இல்லாமல்
அப்பெல்லாம் போனு நோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்பதான் வருது.
அப்பெல்லாம் போன் இல்ல.
ஏங்க அப்பதான் வருது. அப்பா நான் காசு நிறைய வச்சிருக்கிறவங்க கிட்ட தான் ஃபோன் இருக்கும். ஆ ஃபோன் வச்சிருந்தாவே அவங்க பணக்காரங்க.
நான் ரித்திகா மாதிரி இருக்கிறப்ப ஒரு வீட்டுல போன் இருக்கும். அந்த தாத்தா போன் பண்ணிடுவாரு, எங்க கூப்பிடுவாங்க, சீக்கிரமா அலமேலு உங்க வீட்டுக்காரர் போன் பண்ணிருக்காங்கன்னு. நான் தான் அம்மா, எங்க அம்மா
அம்மாடையா?
எங்க அம்மா தாப்ல என்ன பிள்ளை யாருன்னு கேக்கு என்ன சோப்பி ஆயாவை போய் யாருன்னு கேக்குற?
அப்ப ஓடி போய் போன் வாங்கிட்டு வந்து
இவ்வளவு நேரம் என்னடா இருட்டா இருக்குன்னு பாக்குறேன், லைட் போடாமலே வீடியோ எடுத்துட்டு இருந்திருக்கோம்.
ஓடி போய் நான் தான் ஃபர்ஸ்ட் தாத்தாட்ட பேசுவேன். அதுக்கப்புறம்
அலமேல்னா யாரு?
பாட்டி.
பாட்டி இல்ல, அம்மாச்சி.
யாரோட பாட்டி? ஏ பாட்டியா அம்மாச்சி?
அம்மாச்சி சொல்லு.
யாரோட அம்மாச்சி? யாருக்கு யாரோட அம்மா? ம் இனிமே அலமேல்னா யாருன்னு கேட்கக்கூடாது.
உனக்கு அம்மாச்சி,
அலமேல்னா யாரு?
அம்மாச்சி,
பாட்டி.
ம்
அம்மாச்சி. ஆயா தான் பாட்டி.
அம்மாச்சி. ஆ
பாப்பா தேயா தான் உனக்கு பாட்டி, சரியா?
ஆ
ஆ, எங்க அம்மா வந்து உனக்கு அம்மாச்சி.
அம்மாச்சி அம்மாச்சி.
எங்க அம்மா உங்க அம்மாச்சி இருந்தா உங்களை நீவி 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 நீவி.
ஐயோ ஆண்டவா. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது எடுக்கணும், இதை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது எடுக்கணும்.
ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க
ஒரு பென்சிலா
ஆ ஒரு பென்சிலு இங்க பாரு, இந்த அரை பென்சில் வந்து ரெண்டு மூணு வாரம் யூஸ் பண்ணணும்.
எப்படி சித்தி அதில் பத்தும்?
அப்ப அப்படிதான் யூஸ் பண்ணணும் தெரியுமா? ரப்பர் இரேசர் இருக்குல்ல, அது அழுக்காயிடுச்சுன்னா செவுத்துல வச்சு நல்லா தேய்க்கணும், வெள்ளாயிரும்.
செவுத்துல போட்டு தேய்ச்சோம்னா வெள்ளை கலர்ல ஆயிரும். உனக்கு தெரியுமா அதெல்லாம்?
ஆமா ஆமா.
அந்த மாதிரிதான் யூஸ் பண்ணணும்.
நாங்கள் இதுல வந்து பார்த்தீங்கன்னா லைட்டா எழுதுவோம். அப்புறம் ஃப்ரெண்டுங்கிட்ட பென்சில் வாங்கி எழுதிடுவோம். இந்த எங்க பென்சில் எழுதவே மாட்டோம், முடிஞ்சு போயிருந்து.
உமா அது பென்சில் வந்து
அதே மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சாப்பாடு வீட்டு சாப்பாடு நாங்கள் எடுத்துட்டு போனதில்லை.
ஆயிரம். ஏன் வீட்டில் லேட் ஆயிருமா?
ஸ்கூல் சாப்பாடு தான்.
ஏங்க
ஆஹா
லேட் ஆயிட்டா அப்புறம்
வீட்டில் ஏன் லேட் ஆயிருமான்னு கேட்குது பாப்பா.
லேட் ஆகாது.
வீஸ்ல இருக்கு.
சத்துணவு தான் நாங்கள் சாப்பிடுவோம். சத்து உணவு. சத்து உணவுனா எப்படி சொல்றதுன்னா, ஆனா அப்படியும் நம்ம சொல்ல முடியாது. எல்லா நாளும் நம்ம வந்து சத்துணவு சாப்பாடு சாப்பிட்றது இல்லைல்ல, கொஞ்சம் பேர்
நான் சிக்ஸ்த் போனதுக்கு அப்புறம் வீட்டு சாப்பாடு தான்.
வீட்டு சாப்பாடு தான். ஆனால் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் வரைக்கும் காந்தி நிலையம் ஸ்கூலில் படித்தேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சத்துணவு சாப்பாடு தான் சாப்பிடுவேன். அப்படின்னா கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மத்தியானம் சோறு முட்டை எல்லாமே போடுவாங்க.
அவங்களே சாப்பாடு போடுவாங்க.
ஏங்க இப்போ இவங்க ஸ்கூல்ல அந்த மாதிரி இல்லையாங்க?
இவங்க எங்கே உங்கள் ஸ்கூலில் எங்கே இருக்கு?
எந்த ஸ்கூல்லையுமே சத்துணவு
ஏய், சாப்பாடுங்கிறது கவர்மெண்ட் ஸ்கூலில் தான், அது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் போடுவாங்க. இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல் அங்கங்கே போடுறாங்க?
சத்துணவுனா என்னன்னே தெரியலங்க. அதுக்குள்ள தெரிஞ்சுக்கோ பாப்பா, கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் இருக்குல்ல, அந்த ஸ்கூல் எல்லாத்துலயுமே மதிய சாப்பாடு போடுவாங்க.
அங்கே போட மாட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் அந்த சோறு போடுவாங்க.
இப்ப வந்து காலையில போடுறாங்களாங்க?
காலையிலையும் சாப்பிட ஆ
காலையில மத்தியானம் போடுவாங்க.
காலையிலயும் இப்ப போடுறாங்க.
காலையில வந்து உப்புமா, மத்தியானம் வந்து புளி சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, அந்த மாதிரி அந்த மாதிரி.
ஆ தக்காளி சாப்பாடு, முட்டை, அப்புறம் கடலை, பிரியாணி போடுவாங்க. இருக்கும் எனக்காவது. ஏங்க
பிரியாணி போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பிரியாணி தான் போட மாட்டாங்க.
தக்காளி சோறு, தக்காளி பிரியாணி, காய் பிரியாணி
வெஜிடபிள் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு போடுவாங்க.
டேய் தம்பி கீழே இருங்க.
எல்லாம் போடுவாங்க.
அவங்க போடுவாங்க. அதே மாதிரி இப்ப இந்த பென்சில் இவ்வளவு தூரம் வந்துடணும். இவ்வளவு தூரம் வர வரைக்கும் தாத்தா பென்சில் வாங்கி தர மாட்டாரு.
எப்படி சித்தி அதை பத்தி இப்படி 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 சொல்லுவோம்?
இந்த ஷார்ப்னர்ல இது வந்து பாத்தீங்கன்னா சீவ முடியாது. கடைசியா பாபா பிளேடு இருக்குல்ல, அதை வச்சு தாத்தா சீவி கொடுப்பாரு.
ஆமா.
சரி,
அப்ப வீட்டுல வந்து ஒரு ரேக் ஃபுல்லா பென்சில்.
அப்படியெல்லாம் நாங்க எழுதுனோம். இப்பதான் நீங்க
அதே பாப்பா இப்போ எங்க பாப்பாவோட ஸ்டேஷ்னரிக்குன்ட்டு தனியா ஒரு அஞ்சு பாக்ஸ், ஒண்ணுல லப்பரு பென்சிலு லப்பரு எரேசருன்னு சொல்லிட்டு. சரிம்மா சரிம்மா வச்சுக்கோ வச்சுக்கோ.
அப்பா
அங்க கொடுக்குறது அவங்க அம்மா கிட்ட.
நீங்க ஒரு பாக்ஸே வாங்குறீங்க பென்சிலு. நாங்களும் ஒரு பென்சில் வச்சு ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஓட்டணும்.
ரிப்பன் வாங்கல,
என்ன கலரு?
மறந்துட்டேன். இது இந்த கடையில இருக்கும்ல Red colour,
என்ன கலர் ரிப்பன் உனக்கு? white யாருக்கு?
ஒயிட்ல யாருக்குமே இல்லை.
ஒயிட்ல யாருக்கும் இல்லை.
அப்படியே இருக்குது.
அது ஒரு தடவை பாப்பாக்கு டான்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்? ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
நாளைக்கு ரிப்பன் வாங்கிடுறேன்.
அந்த ஸ்நாக்ஸ் என்னமா
ஸ்நாக்ஸ் அண்ட் மாட்டுது.
இந்த ஸ்நாக்ஸ். ஆனா எந்த கஷ்டமும் தெரியாம வளர்ந்தோம். வீட்டு சாப்பாடு எடுத்துட்டு போவோம். நாங்களே நாங்களே திமிரு எடுத்துட்டு எங்க அப்பா கிட்ட எங்க அப்பாட்ட என்ன சொல்லுவோம், இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து நாங்கள் சத்துணவு சாப்பாடு சாப்பிட்றோம், என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு போனா நல்லாவே இருக்காது. ஆனா அப்படியும் சாப்பிட்டுட்டு தான் வருவோம். வேறு அதே மாதிரி நான் சாப்பாடுலாம் எடுத்துட்டு போகலன்னு வச்சுக்கோ, எங்க அம்மா இருக்குல்ல, எங்க அம்மா என்ன தெரியுமா பண்ணுவோம், காசு கொடுத்து அனுப்புவோம் ஐம்பது ரூபா. ஏ ஸ்மித்தி டீச்சர் மாதிரி மிரட்டுறாங்க தெரியுதாங்க,
அம்மாச்சி என்ன தெரியுமா பண்ணுவாங்க? அம்மாச்சி ஐம்பது ரூபா காசு கொடுப்பாங்க.
டீச்சர் வேலை பார்க்கணும்.
ஐம்பது ரூபா கொடுத்தா போய்.
வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாங்களுக்கு நோட்டு வாங்கிட்டு வர வழியில ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்துட்டோம். நெல்லையில தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குவோம். இந்த நேந்திரம் சிப்ஸ் வாங்கினோம். அப்புறம் இந்த கை முறுக்கு, இது வந்து மிக்சர் காலைல இதில் இந்த வேர்க்கடலை இதெல்லாம் போட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த மிக்சர். அப்புறம் வேர்க்கடலை மட்டும், இது மசாலா வேர்க்கடலைங்க, அந்த வேர்க்கடலை வாங்கினோம்.
ம்.
அப்புறமா தட்டு வடை, இது என்னோட ஃபேவரட்டு. நெக்ஸ்ட் பூந்தி, இது யாரோட ஃபேவரட்டுங்க?
என்னோட ஃபேவரட்.
அதான் எங்கள் வீட்டுக்காருக்கு இருக்கு. எங்கள் சோபிக்காக்கு எல்லாம் ஃபேவரட். அப்புறம் அதிரசம். அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த கலாக்கந்து வாங்கினோம். அப்புறம் மைசூர் பாக்கும் மோதி லட்டும், அப்புறம் இந்த ஜூஸு அதை இதையும் இந்த பிள்ளைங்க வாங்கிட்டு வந்தாங்க. அப்படிதான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம்.
அம்மா,
என்னம்மா
நீ சின்ன வயசுல இருக்கும்போது நீங்க எந்த கடைக்குமா ஸ்நாக்ஸ் வாங்குவீங்க?
அதெல்லாம் எங்கள் அப்பா ஆத்தூரில் பெரிய கடையில் வாங்கி தருவார். ஸ்நாக்ஸுக்குலாம் எங்கள் அப்பா என்றைக்குமே குறை வச்சுக்கிறோம் சாப்பாடு விஷயத்துலாம். ஓகேவா?
ம்.
பரோட்டா கௌரி சங்கர்னு ஒரு கடை இருக்குது ஆத்தூரில். அங்கே போய் கௌரி சங்கர் தாங்க அந்த ஹோட்டலில்.
கௌரி சங்கர் தான்.
அதில் போய் ஒரு இப்போ வரைக்குமே அப்படிதானுங்க, அந்த கடையில ஒரு பரோட்டா தான் வைப்பாங்க, வெஜ்ஜு குருமா தான், சரியான டேஸ்ட் இருக்கும்.
ம். பெரிய பரோட்டா வரும்.
அந்த கடையை தவிர இது வரைக்கும் நான் வேற எந்த கடையிலுமே பரோட்டா சாப்பிட்டது. நீயே நல்லா பார்த்துருக்கியாங்க. அதுவே ஆத்தூர் போனால் இனி இனிமே போனால் கௌரி சங்கர்ல போய் பரோட்டா சாப்பிடணும்னு யோசிச்சு வச்சிருக்கேன். சரியான டேஸ்ட் இருக்கும். யாரெல்லாம் ஆத்தூர்ல சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்க. எங்க அப்பா என்னை கூப்பிட்டு போயிட்டு நான் போயிட்டு எனக்கு மூணு பரோட்டா வேணும்னு கேட்பேன். கடைக்காரங்க நீ ஃபர்ஸ்ட் ஒன்று தின்னு, அதுக்கப்புறம் ஃப்ரீயா உனக்கு மூணு தரேன் அப்படிம்பாங்க. எங்க அப்பா பிச்சு போட்டா அப்படி தொட்டு வழியா வந்துரும், சாப்பிடவே முடியும்.
ஒண்ணு அவ்வளோ பெருசா இருக்குமா?
பெரிய பரோட்டாமா மொத்தமாக இருக்கும்.
மொத்தமா அப்படி பெருசா இருக்கும், பெருசா இருக்கும்.
இவ்வளோ மொத்தம் இருக்கும், பெருசாக போடுவாங்க.
ஆனா குழம்பு அந்த குருமா நல்லா கெட்டியா செம்ம டேஸ்ட் இருக்கும்.
ஆ.
அந்த டேஸ்ட் நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்டது, ரித்திகா சோபிக்கா மாதிரி இருக்கிறப்ப சாப்பிட்டது எனக்கு இன்னுமே இருக்கு. ஆத்திர போறப்பலாம் நினைப்பேன், அப்பெல்லாம் பஸ்ல தானே போவோம், என்னால பாத்தீங்கன்னா கரெக்டா போக முடியாது. இப்பதான் எங்ககிட்ட கார் இருக்குல்ல, இன்னொரு டைம் நாங்க ஊருக்கு போறப்ப கண்டிப்பா கௌரி சங்கர்ல போய் நாங்க சாப்பிடுவோம்.
ஊத்துல இருக்குமா?
ஆஹ் அப்படியே சாப்பிட்டு உனக்கு வாங்கி தரேன் பாப்பாவுக்கு. ஆஹ் அந்த கடையில தான் வாங்குவோம்.
பரோட்டா.
அப்புறமா பாத்தீங்கன்னா இன்னொரு கடை இருக்கு, அங்க வந்து பாத்தீங்கன்னா பானிபூரி எங்க அப்பா வாங்கி தருவாரு. அப்புறம் இந்த ரோட்டு கடையில பாத்தீங்கன்னா சில்லி சிக்கனு ஃபிஷ் எல்லாம் பாத்தீங்கன்னா சில்லி போடுவாங்க, அங்க கூட்டு போவாரு எங்க அப்பா. எங்க அப்பா வண்டியில இருந்து வந்துட்டாருன்னா எங்க அப்பாட்ட பைக்கே இல்லை அப்ப. தாத்தா கிட்ட சைக்கிள் தான் இருந்துச்சு. தாத்தா டெய்லி சைக்கிள் எடுத்து என்ன சாயங்காலம் ஆனா கூப்பிட வந்துருவாரு. ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு நாங்க அப்படியே ஆத்தூர் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வருவோம். ஆறு மாசம் ஆ- ஏ- ஒரு வருஷத்துக்கு ஆறு மாசம் மூணு மாசம் இருக்கும் இல்லைங்க எங்க அப்பா வர்றதுக்கு. இந்த மாதிரி ஒரு கேப் இருக்கும். வந்தாருன்னா டெய்லி ஸ்நாக்ஸ் தான், டெய்லி எக் ரைஸ் தான். ஐயோ ஜாலியா இருந்துச்சு. உங்க அப்பா அந்த மாதிரி கூட்டிட்டு போயிருக்காரு கேளு.
ஏன் பேக்கரி?
உம் அந்த இதெல்லாம் சொல்றதுக்காக தான் இதெல்லாம் நம்ம கூட்டிட்டு போகணுங்க. அப்பதான் அந்த பிள்ளைங்களுக்கு வந்து அது ஒரு எங்க அப்பா என்ன எங்கெல்லாம் கூட்டிட்டு போயிருக்காரு தெரியுமா? நான் இப்ப சொல்றேன் பாக்குறியா, நீ எங்க கூட்டு போனாலும் எங்க அப்பா கூட்டு போன மாதிரி பார்க்க மாட்டேங்கிறது, அது என்னன்னே தெரியல.
ம்.
இவன் ஒருத்தன் அங்க நோண்டி இங்க நோண்டி இந்த பாக்ஸ்ல இருக்கிற பென்சிலை பூரா சோஃபா கடையில தள்ளினான்.
உள்ள எல்லாத்தையும் உள்ள போட்டான்.
எல்லா பென்சிலும் போயிருச்சு. என்னம்மா? சரிம்மா பத்திரமா வச்சுக்கிறது தம்பியோடதுங்க, பத்திரமா வச்சுக்கிடுவான்.
ஆ.
ஒரு பென்சிலோட அவன் எல்லா பென்சிலும் சோஃபா கடையில தள்ளிட்டா இப்ப இந்த பாக்ஸ் மட்டும் தான் வச்சுட்டு இருக்கா. இப்ப நாங்க எல்லாத்தையும் வீடியோ ஆஃப் பண்ணிட்டு பொறுக்கணும். தன்வந்த் அங்க ஒருத்தன் கை சப்பிட்டு இருக்கான். சிரிப்பு பாரு, சிரிமா, அவன் சிரிப்பா பாரு. தன்வந்த் கை தட்டி சிரி சிரி. வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு அம்மா அப்படியா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Durga gandhi subscribe பண்ணுங்க. மறக்காம அப்பதான் நாங்க வரும்.
அதே மாதிரி யாரெல்லாம் உங்க அப்பா வந்து ரொம்ப மிஸ் பண்றீங்க, அதாவது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அப்பா வாங்கி கொடுத்ததெல்லாம் இந்த விஷயம்லாம் நான் மிஸ் பண்றேன், இதெல்லாம் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. டாடா.
டாடா.